இப்போ வந்து நீங்கள் வந்து காலையில் இப்போ ஒரு பையன் வந்து தேர்வு நடக்குது, ஆண்டு தேர்வு நடக்குது, அல்ல காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு. அந்த நேரத்தில் அவங்க கையில் மொபைல் ஃபோன் கொடுத்தா அவங்களால தேர்வு எழுத முடியுமா? எழுத முடியாது, படிக்கவே முடியாது. அவங்க மொபைல் ஃபோன் கொடு, நீ மொபைல் ஃபோனை பாரு, சமூக வலைதள ஊடகங்களை பாரு அப்படின்னு சொல்லி ஒரு படிக்கிற, இன்றைக்கி தேர்வு நடந்துகிட்டு இருக்குது, காலாண்டு தேர்வு நடந்துட்டு, அப்போ அவங்ககிட்ட போய் நம்ம மொபைல் ஃபோனை கொடுத்து நீ படம் பாரு அல்லது நீ வந்து சும்மா வந்து சமூக வலைதள ஊடகங்களை பாரு அப்படின்னா அவங்களால தேர்வுக்கு படிக்கவே முடியாது, அந்த தேர்வை எழுதவே முடியாது, எழுதவே முடியாது. அப்போ இப்படி அதுபோல் நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா, ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா, தினசரி காலையிலே மொபைல் ஃபோன் டிவியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் உங்களால் ஈடுபடவே முடியாது, ஈடுபடவே முடியாது. அப்போ நீங்கள் வந்து அந்த மொபைல் ஃபோன் பார்க்காம இருந்தால் தான் அந்த தேர்வை வந்து மாணவன் சிறப்பாக எழுத முடியும். அந்த சிறப்பாக மொபைல் ஃபோன் பார்க்காம, சமூக வலை திரைப்படங்களை பார்க்காம ஒரு கட்டுப்பாட்டோட படிச்சுட்டு போகிற ஒரு மாணவன் தேர்வை சிறப்பாக எழுதுவான். அதுபோல் தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த மொபைல் ஃபோன் தான். ஒழுங்காக காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் உங்களுக்கு ஈடுபாடே இருக்காது. ஆர்வம் இல்லாமல் தான் வேலைக்கு போவீங்க, ஆர்வம் இல்லாமல் அந்த தொழிலை செய்வீங்க, அதில் முன்னேற்றமே ஏற்படாது. அதுபோல் தான் இப்போ நேபாளத்தில் வந்து ஒரு பெரிய புரட்சி நடந்தது, ஜென்சி புரட்சி அப்படின்னு சொல்லி. அங்கே எது என்ன காரணம் அப்படின்னா, அந்த வலைதள ஊடகங்களை தடை செய்தார்கள் அந்த நாடு. ஒரு 20 வலைதள சமூக வலைதள ஊடகங்களுக்கு அவங்க தடை பண்ணாங்க. தடை பண்ண உடனே யூடியூப், ஃபேஸ்புக்கு அப்படின்னு சொல்லி, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தடை போட்டாங்க. அப்போது என்ன ஆகுன்னா, அந்த மாதிரி பொழுதுபோக்குவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு, பெரும்பாலும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. பொழுது இன்றைக்கி வந்து இப்போ அந்த காலத்தில் 10, 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திரைப்படம் பார்க்கணுன்னா சிடி வாங்கிட்டு வருவாங்க. 20 ரூபா சிடி, 20 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கெலாம் சிடி கிடைக்கும். அந்த சிடி வழியாக 30 ரூபாய்க்கு சிடி கிடைக்கும். சிடி மூலமாக படம் பார்க்குறதுனா பெரும்பாலும் அந்த இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வலைதள ஊடகங்கள், Hotstar, Amazon, Netflix, YouTube, Facebook எல்லாமே அங்கேயே இருக்குது, ரெடிமேடாக இருக்குது. நம்ம என்ன படம் பார்க்கணுங்கிறத வந்து நாம் தனியாக வாங்கி பார்க்க. அப்போ இதெல்லாம் இல்லைன்னா நீ படம் கூட பார்க்க முடியாது. பாட்டு கேட்கணுமா? முன்னாடிலாம் அந்த பாட்டை நம்ம வந்து பென்ட்ரைவில் வந்து சேவ் பண்ணுவோம். சேவ் பண்ணி வச்சு எப்போ வேணாலும் கேட்டுக்கலாம். இன்றைக்கெல்லாம் அது வந்து தேவையே இல்லை. பாட்டுக்குன்னு சில ஆப்பே வந்துருச்சு. அந்த ஆப்பில் போட்டாச்சுன்னா உனக்கு விரும்பிய பாட்டை கேட்டுக்கலாம். நீ எதையுமே எதையுமே சேமித்து வைக்க வேண்டிய தேவையே இல்லை. அப்படிங்கிற மாதிரி உனக்கு தேவையான படம், உனக்கு தேவையான பாட்டு, பொழுதுபோக்கு எல்லாத்தையும் கொடுப்பதற்கு அந்தந்தைக்கான பொழுதுபோக்கு, அந்தந்தைக்கான உனக்கு தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்வதற்கு ஆப் இருக்குது. அப்போது அதையெல்லாம் தடை பண்ணிட்டா நீ பாட்டு கேட்க முடியாது, ஒரு படம் பார்க்க முடியாது, உன்னால் பொழுதுபோக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை. அதுதான் நேபாளத்தில் பண்ணாங்க. நேபாளத்தில் அந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த வலைதள ஊடகங்களுக்கெல்லாம் தடை போட்ட உடனே அவங்களால பொழுதே போக்க முடியல.
அப்போ தான் அவங்களுக்கு கோபம் வருது. கோபம் வருது, பெரிய புரட்சி நடக்குது. அப்போ இந்தியாவில் நிறைய அநியாயங்கள் நடக்குது, இந்த உலகத்தில் நிறைய அநியாயங்கள் நடக்குது. இப்போ வந்து காசா, பாலஸ்தீனம், இஸ்ரேல்லாம் வந்து அந்த மக்களை அவ்வளோ கொலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நம்ம கண்டு காணாமல் போகிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அது சமூக வலைதள ஊடகங்களை நம்ம பார்க்குறதுனால இது ஒரு போதை, இது நம்மளை வந்து மழுங்கடிக்குது. எப்படி வந்து ஒரு மாணவன் காலங்காத்தாலே சமூக வலைதள ஊடகங்களை பார்த்தான்னா அல்ல மொபைல் ஃபோனை பார்த்தான்னா அவனால் எப்படி ஒழுங்காக தேர்வு எழுத முடியாதோ அதுபோல், ஏன்னா இது ஒரு போதை. அதுபோல் தான் இந்த மனிதர்கள் வந்து இந்த போதைக்கு அடிமையாயிட்டாங்க. அதனால தான் இந்த உலகத்தில் நிறைய அநியாயங்கள் நடக்குது, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. நிறைய இப்போ பாலஸ்தீனம் சண்டைகள் நடக்குது, அது எல்லாமே பார்க்குறாங்க. ஐயோ பாவம், ஒரு அதில் வந்து ஒரு கோபத்தை வந்து இந்த சிம்பலை போட்டு போயிடுறாங்க. கோபம், தனது எதிர்ப்பை அங்கே பதிவு செய்து விட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க எல்லாமே. ஆனால் எவ்வளோ பெரிய அணுகுண்டே போட்டால் கூட, பாலஸ்தீனத்தில் ஒரு அணுகுண்டே போட்டால் கூட இந்த மக்களை வந்து ஐயோ அச்சோ அப்படின்னு சொல்லி உச்சி கொட்டிட்டு அடுத்த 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 ரீல்ஸுக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு போதை. இதில் நீ எவ்வளோ பெரிய விஷயத்தை காட்டினாலும் சரி, அங்கே எவ்வளோ பெரிய அநியாயத்தை நீ நேரடியாக படம் பிடிச்சி காட்டினாலும் சரி, மக்கள் வந்து வீதிக்கு போராட மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு போதை, இது ஒரு போதை, போதையில் மழுங்கி போய் கிடக்குறாங்க. அதனால தான் இந்த உலகத்தில் அநியாயங்கள் பெருகிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்தா அவன் வந்து இஸ்ரேல்காரன் வந்து காசை அந்த மக்களை வந்து அப்படி கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அது எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்குறோம். காரணம், நம்ம ஒரு போதையில் இருக்கிறோம், நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. போதை வாயிலாகத்தான் அந்த செய்தி. போதையில் இருக்கிறவங்ககிட்ட போய் இந்த மாதிரி அங்கே பெரிய அடிதடி நடக்குது, ஒரு ரொம்ப போதையில் ஒருத்தர் இருக்கான், அவங்ககிட்ட போய் பாரு உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் அங்கே கொன்னுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவன் எப்படி இருப்பான்? அப்போ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து மக்கள்லாம் போதையில் இருக்காங்க. அதனால் இங்கே நிறையா நீ அவன் லஞ்சம் வாங்குறான், இவன் ஊழல் பண்ணுறான், இங்கே பாலியல் வன்முறை, இது எல்லாத்தையும் மக்கள் வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் இவங்களால் வேறு எதுவும் செய்ய முடியல. காரணம், இவர்கள் இந்த போதையிலே உழன்று கொண்டு இருக்கிறார்கள், மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கோபம் இவர்களுக்கு மழுங்கடிக்கப்பட்டு விட்டது, இவர்களால் வேறு எதையும் செய்ய முடியாது என்கிற நிலைமை. அதனால தான் இந்த நேபாளத்தில் ஏன் புரட்சி, பயங்கரமான புரட்சி ஏற்பட்டுச்சு? காரணம், அங்கே நிறைய நிறைய அநியாயங்கள் ஏற்கனவே நடந்துச்சு. ஏன் இப்போ மட்டும் அவங்க புரட்சி செய்கிறாங்க? அந்த சமூக வலைதள ஊடகங்களை தடை பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு பொழுதுபோக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு பாட்டு கேட்கணுன்னா கூட வாய்ப்பே இல்லை. ஒரு படம் பார்க்கணும், ஒரு ஒரு பொழுதை போக்கணும், ஒரு ரீல்ஸ் பார்க்கணும், எதுக்குமே வாய்ப்பு இல்லை. அந்த மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு வெறுமனே பேச மட்டும் தான் செய்ய முடியும், வேறு எதையுமே பண்ண முடியாது. டிவியும் பார்த்தீங்கன்னா டிவிக்காவது அங்கே அனுமதி இருந்துச்சா? இந்த சன் டிவி மாதிரி அதுக்கும் ஒருவேளை அதுக்கு தடை பண்ணிட்டாங்களா என்னவோ தெரில. அந்த மாதிரி அப்போ தான் அவங்களுக்கு கோபம் வருது. இங்கே நடக்கிற அந்த அந்த நாட்டில் அதுவரை நடந்துக்கிட்டு இருக்கிற அநியாயங்களுக்கு எதிராக அப்போ தான் அந்த மக்களுக்கு கோபமே வருது.
கோபம் வந்து அவங்க வந்து பெரிய போராட்டம் வந்து அந்த அரசாங்கத்தையே மாற்றிட்டாங்க. அரசியல்வாதிகள், இந்த மோசமான அரசியல்வாதிகள் ஹெலிகாப்டரில் ஏறி தப்பிச்சு ஓடிட்டாங்க. அப்போ இந்தியாவில் நிறைய அநியாயங்கள் நடக்குது அப்படின்னா அதை மக்கள் கண்டு காணாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து அந்த போதையில் இருக்காங்க, பொழுதுபோக்கு போதையில் இருக்காங்க. இங்கே உள்ள மக்களின் கோபத்தை மழுங்கடிக்கிற வேலையை இந்த சமூக வலைதள ஊடகங்கள் செய்கிறது. அது இந்த சமூக வலைதள ஊடகங்கள் நமக்கு தேவை, அதுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். மதியம் 2 மணிக்கு மேலே தான் இது வந்து அனுமதிக்கப்பட வேண்டும் சமூக வலைதள ஊடகங்கள். மாலை 2 மணிக்கு மேலே தான், அல்லது மாலை வந்து 4 மணிக்கு மேலே தான் இது அனுமதிக்கப்பட வேண்டும். காலங்காத்தாலே எனி டைம் 24 மணி நேரமும் இதை பார்ப்பதற்கு அனுமதிக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மாணவர்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. மொபைல் ஃபோனை வச்சு பேச மட்டும் தான் செய்ய முடியும். ஆனால் மொபைல் ஃபோனில் என்ன இருக்குது? ஹாட்ஸ்டார் இருக்குது, அமேசான் இருக்குது, எல்லாமே இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது. இது எல்லாமே சாயந்தரம் 4 மணிக்கு மேலே தான் செயல்படும். யூடியூப்பு, ஃபேஸ்புக் எல்லாமே சாயந்தரம் 4 மணிக்கு மேலே தான், 5 மணிக்கு மேலே தான் செயல்படும். அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சுன்னா மக்கள் வேறு வழியே இல்லை. சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நம்ம கடமைகளை நம்ம செஞ்சு தான் ஆகணும். புத்தகத்தை படிப்பாங்க, நம்ம வேலை படிக்கிற வேலை இருந்தால் படிக்கிறது, தொழில்னா தொழில், இப்படி செய்வ ஒரு கோபத்தோடு எல்லா மக்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா கோபத்தில் வந்து வெளியே வந்து போராடுவாங்க. அப்போ இந்த பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பது நமக்கு தேவை. அது அளவுக்கு அதிகமாக போகும்போது, அதுக்கு அடிமையாகும்போது அது போதையாக மாறிவிடுகிறது. அப்படி போதையாக மாறும்பொழுது இங்கே எவ்வளோ அநியாயங்கள் நடந்தாலும் மக்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க. அதனால் அநியாயங்கள் சுதந்திரமாக செயல்படுகிறது. இது தான் வந்து அப்போ அதை தடை செய்யும்போது, முற்றிலும் தடை செய்யும்போது நேபாளத்தில் என்ன நடந்துச்சு? பெரிய புரட்சி இருந்துச்சு. அநியாயத்துக்கு எதிரான அநியாயத்தை அது வரைக்கும் நடத்திக்கிட்டு இருந்த அந்த ஆட்சியை இன்னைக்கு காணாமல் போச்சு. அதனால் சமூக இந்த மக்கள் படிக்கணும். இப்போ படிப்புக்காக மக்கள் நிறைய அரசாங்கம் நிறைய செலவு பண்ணுது, படிப்புக்காக, இலவச கல்விக்காக. ஆனால் அப்போ ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணும்போது அதெல்லாம் வீணாக போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது? இந்த பொழுதுபோக்கு ஊடகங்களுக்கு நம்ம ஒரு கட்டுப்பாடற்ற அனுமதி கொடுத்து வச்சுருக்கோம். 24 மணி நேரமும் நம்ம அனுமதி கொடுத்து வச்சுருக்கோம். அதுதான் ஒரு காரணமாக இருக்குது. இப்போ கடந்த காலத்துலலாம் சன் டிவிலாம் சாயந்தரம் 5 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். 5 மணிக்கு தான் தனது ஒலிபரப்பை தொடக்கும். முன்னாடியெல்லாம் சன் டிவிலாம் 10 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. 10 மணிக்கு மேலே அவங்க வேறு எந்த நிகழ்ச்சியும் போட மாட்டாங்க, போட்டதே போட்டு கிடப்பாங்க, நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு முன்னாடி இருந்தது. சாயந்தரம் 5 மணிக்கு தான் வந்து இந்த இதெல்லாம் வரும். என்னது அப்படின்னா அந்த தூர்தர்ஷன் வரும். அது மாதிரி மத்தியானம் ஏதாவது ஒரு பாட்டு, அரை மணி நேரம் பாட்டு, வியாழக்கிழமை தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த மாதிரியெல்லாம் போடுவாங்க. மற்ற நேரம் அங்கே ஒரு ஊடகங்களில் ஒன்றும் இருக்காது. அங்கே ஒரு கட்டுப்பாடு இருந்தது. இன்றைக்கி அது இல்லாமல் எந்நேரமும் நீ எதை வேணாலும் கேட்கலாம், பார்க்கலாம். பொழுதுபோக்கு ஊடகங்களுக்கு தடையில்லாத சுதந்திரம் கொடுக்கப்பட்டதால் அது போதையாக மாறிவிடுகிறது. அதில் மனிதர்கள் அடிமையாகி போதையாக மாறி அநியாயங்களை எல்லாத்தையும் பார்க்குறாங்க, ஆனால் அதற்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அநியாயங்களை கூட அந்த ஊடகங்களில் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஊடகங்களில் அவங்கள வேறு விஷயத்துக்கு அடிமையாயிடுறாங்க. பலான திரைப்படங்களை பார்ப்பதற்கு அடிமையாகி விடுகிறார்கள், கிரிக்கெட்டுக்கு, இந்த மாதிரி சினிமாவுக்கு அடிமையாயிடுறாங்க. இந்த அநியாயங்களை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பாலஸ்தீனத்தில் சண்டை நடக்குது, காசா மக்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள், ரஷ்யா உக்ரைனுக்கு இடையில் சண்டை நடக்குது, இது தெரிந்து கொள்வதற்கு கூட பெரும்பான்மையான மக்கள் வாய்ப்பு இல்லாமல் அந்த பொழுதுபோக்கு ஊடகங்கள் வேறு மாதிரியான மோசமான விஷயங்களுக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அவ்வளோ. அதனால் வந்து ஊடக கட்டுப்பாடு இருந்தால்தான் இங்கு அநியாயங்கள் குறையும்.